Hello guys, நான் Vijay. எல்லாருக்கும் கனவுகள்ன்றது காமனாக வர்றது தான். அப்படி என்னோட கனவுகளில் வந்த சில கேர்ள்ஸை நான் drawing பண்ணியிருக்கேன். உண்மைதான், drawing பண்ணியிருக்கேன். முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த girls நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை. நீங்கள் பார்த்துருந்தா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். Let's get into the video. First one, இது வந்து எப்போ வரைஞ்சதுன்னு தெரியல, டேட் மென்ஷன் பண்ணல, அப்படியே 19 மட்டும் போட்டு விட்ருக்கேன். செகண்ட் ஒன் காட்ட போகிறேன். இதுக்கும் டேட் மென்ஷன் பண்ணல, நல்லா பாருங்கள். ஓகே, இது first one, second one and one second. இது தேர்ட் ஒன். இதுதான் என்னுடைய ஸ்கெட்ச் புக். நெக்ஸ்ட் ஒன் போகலாம். நெக்ஸ்ட் ஒன், இது வந்து 16/5 இந்த வருஷத்தில் தான் drawing பண்ணியிருக்கேன். ஓகேயா, இது ஒன்று. இது வந்து ஒரு பரதா போட்ட பொண்ணு. நம்ம நெக்ஸ்ட் போயிடுவோம். நெக்ஸ்ட் ஒன், இது வந்து 7ஆம் தேதி 8வது மாதம் 2019 தான் drawing பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் ஒன் போகலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், இந்த drawing வந்து ஒரு கேர்ள் தூங்குற மாதிரி இருக்கும். ரொம்ப க்யூட்டான ஒரு drawing, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து 9ஆம் தேதி 8வது மாதம் 2019 அன்றைக்கி drawing பண்ணியிருக்கேன். இது வேறு இம்பார்ட்டன்ட் வேறு போட்டு வச்சுருக்கேன், எதுக்கு போட்டேன்னு தெரியல, பட் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் ஒன் வந்து இந்த கேர்ள், இவங்க வந்து 2ஆம் தேதி 8வது மாதம் 2019 அன்னைக்கு drawing பண்ணியிருக்கேன். இதுக்கு எதுவும் இம்பார்ட்டன்ட் போடல, பட் இதோ அப்படியே நிறுத்திட்டேன். சரி, நெக்ஸ்ட் ஒன் போகலாமா? ஓகே, நெக்ஸ்ட் இந்த கேர்ள், இந்த கேர்ளை பார்த்தீங்கன்னா பாதி முகம் சிரிக்கிற மாதிரியும் பாதி முகம் ஒரு சோகமான இருக்கிற மாதிரியும் தெரியும். பட் அப்படி வரைஞ்சிட்டேன். இது வந்து 5B 4B ரெண்டு பென்சிலும் யூஸ் பண்ணி வரைஞ்சிருக்கிறதா மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த drawing புக் க்ளோஸ்ட். நம்ம நெக்ஸ்ட்டு drawing போவோம். நெக்ஸ்ட் இதில் போனால் இந்த ஒரு கேர்ள், இவங்க வந்து பாதி மூஞ்சி தான் தெரியும். 18ஆம் தேதி 9வது மாதம் 2019 drawing பண்ணியிருக்கேன். இதுதான் அவங்க அந்த drawing. நெக்ஸ்ட் வீடியோ போகலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கேர்ள், இது ரீசெண்டாக தான் வரைஞ்சேன். ரொம்ப டச்சிங்காக இருந்தது. கண்ணை கட்டியிருக்காங்க, ஏன்னா என்ன காரணம்னு தெரியல. 13ஆம் தேதி 12வது மாதம் 2019 அன்றைக்கி drawing பண்ணியிருக்கேன். ஸோ இது கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக இருந்தது, அப்படியே வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த drawing, இது வந்து 11/12/2019 அப்போ வரைஞ்சது. ஸோ இது ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து 16ஆம் தேதி 16/12/2019 அன்னைக்கு வரைஞ்சது. ஓகே, ஃபைனல். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து வாட்டர் கலர் பெயிண்டிங், ஸோ அந்த இது வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.
Brother was caught in the crossfire. Was caught in the crossfire.